அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ இந்த எட்டாம் இடத்தில் காரத்துவத்தை தான் சொல்ல போகிறேன், கருத்தில் கொள்ளுங்க. இந்த எட்டாம் இடத்தில் கிரகம் இல்லாதது ஒரு ஒரு ஜாதகருக்கும் சிறப்பு. ஆனால் எட்டாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அவருக்கு இந்த எட்டாம் இடத்து காரத்துவத்தின் அடிப்படையில் ஏதாவது விளைவுகளும் சரி லாபத்தையும் சரி அது கொடுத்தே தீரும், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ எட்டாம் இடத்து காரத்துவம் சொல்கிறேன், நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. எட்டாம் இடம் ஒரு ஜாதகருக்கு மிக மிக முக்கியம். அதில் கிரகம் இல்லாத இருப்பது மிகவும் சிறப்பு, கருத்தில் கொள்ளுங்க. இப்போ எட்டாம் இடம் பார்த்தீங்கன்னா ஆயில், போராட்டம், யுத்தம், மீளா வியாதி, நீங்காத விஷம், துன்பம், தோல்வி, மானக்குறைவு, பில்லி சூனியம், சிறுநீரக நோய், சோம்பல், அரச தண்டனை, அரசு நாள் விரோதம், அச்சம், பாவம், பண இழப்பீடு, கடன் கொடுத்தல், கொலை செய்தல், உடல் உறுப்புகள் சேதமாகுதல், தலையை வெட்டுதல், மனத்துயரம், தொடர்ச்சியான தோல்வி, நீங்காத பகை, காரிய தடை, கருவினால் ஏற்படும் பாதிப்பு, வெட்டுக்காயம், வீண் அலைச்சல், கலந்திர விரோதம், ஆயில் காப்பீடு பணம், லஞ்சம், வட்டி பணம், புதையல், மனைவியின் தனம், எதிர்பாராத தனவரவு, எதிர்பாராத நஷ்டம், ஏமாற்றம் அடைதல், ஆபரேஷன் உறுப்புகளை துண்டித்தல், திருடுதல், சிறைச்சாலை, ஆராய்ச்சி செய்தல், தொழிற்கல்வி, கொலை, தற்கொலை, ஜனன உறுப்பு பாதிப்பு, இது எல்லாம் இந்த எட்டாம் இடத்தின் அடிப்படையிலேயே நடக்குது, கருத்தில் கொள்ளுங்க. எட்டாம் இடத்தில் எந்த கிரகம் இல்லைனாலும் மிகவும் சிறப்பு. ஆனால் எட்டாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்து அந்த கிரகம் அது வேலையை 100% செய்யும், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ லக்னாதிபதி எட்டாம் இடத்தில் இருந்து அவர் சுபர் பார்வை எதுவும் பெறாமல் இருந்தார்னா அந்த ஜாதகருக்கு ஆயுள் பங்கத்தை ஏற்படுத்திவிடும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல இந்த எட்டாம் இடத்து அதிபதி 6, 8, 12 போய் மறைஞ்சி லக்னாதிபதி பலம் இருந்துட்டார்னா கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் 32 வயசுலேருந்து 35 வயதுக்குள் மரணத்தை தழுவாங்க. இது இறந்தவர் ஜாதகத்தை அடிப்படையில் ஆராய்ச்சி பண்ணது, நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. அதுபோல் யாராவது ஒரு ஜாதகத்தில் அமைப்பு இருந்துச்சுன்னா ஆயில் பங்க தோஷத்தை செய்வது மிகவும் சிறப்பு, கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.